காணோம், இங்கே தானே இருந்தாங்க, எந்த பொந்துக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்காங்கன்னு தெரியலையே. என் யூடியூப் பார்க்குற அண்ணன் கொஞ்சம் தேடி பாருங்க, அந்த பொந்தி கிந்து கிடக்கும்லா, உள்ளே இல்லை கொஞ்சம் கிடக்கும், கொஞ்சம் தேடி பாருங்க. நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பதிவு
கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோவிற்காக 3-4 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ஏன் டூப்? அவன் தான் ஒரிஜினல், நீங்க தான் டூப்பு.
இந்த வீடியோ கிடையாது, இந்த ஆட்சியே பொம்மை ஆட்சி. அந்த பொம்மைக்கு ஒருத்தர் டப்பிங் போட்டு நடிச்சிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பாருங்க. பொம்மைன்ட்டு பொம்மை பொம்மை ஸ்கொயரில் போய் நிற்கி 2.0.
கார்பரேஷன் கனவு நாயகனே நீங்க. உங்களுக்கு
இந்த கார்பரேட் நாயகனை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் நீங்கள் வந்து ஐயா தப்பாக பேசுகிறீங்க. ஸ்டாலின் ஐயா வந்து சென்னையில் நடக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் செய்யக்கூடிய போராட்டத்திற்கு திமுக சார்பாக யாருமே போகலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் நீங்கள் ஐயாவை தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் யாருங்க?
கார்பரேஷன் கனவு நாயகனே நீங்க. உங்களுக்கு
கார்பரேஷன் நாயகன். ஏன் அதை தேடி பாரு, அந்த பொந்துக்குள்ள அந்த லேசாக தெரியுது பாரு, தெரியுது பாரு. ஸ்டாலின் ஐயாவை யாரும் சாதாரண எடை போடாதீங்க. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்ன குட்டி நடக்கக்கூடியதை 2020 கணிச்சு பேசினாருங்க. சரியான வார்த்தை, நீங்களே கேளுங்க.
நம்ம மக்களுக்கு சுகாதாரத்திற்காக உழைச்ச உங்களை இந்த அரசு கைவிட்டுடுச்சு. இந்த அரசு கைவிட்டுடுச்சு.
ஐயா சொன்னது தீர்க்கதர்சி ஐயா வந்து நிகழ்காலத்தில் வாழக்கூடிய வள்ளலார், நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர், நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
300 சுகாதார பணியாளர்களை முன்னறிவிப்பு இல்லாம இந்த அரசு பணி நீக்கம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா ஆக்கிடுச்சு. எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டதுனால தான் அந்த வேலையும் உறுதி செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலை.
Notes the point, notes the point, notes the point.
அவங்களே சொன்னாங்க, மாநகராட்சி பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு. 2 முறை நான் மேயரா இருந்தவன். இதோ இங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அவர்களும் மேயரா இருந்தவர் தான்.
ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா?
நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று உள்ளாட்சியில நல்லாட்சியின் பேர் எடுத்தனும்.
உள்ளாட்சியில் கேவலமான ஆட்சி, நல்லாட்சி. ஆனால் ஐயா நல்லவருங்க. தீர்க்க தரிசி சொன்ன தெரியுமா? தீர்க்க தரிசிக்கு சிறந்த உதாரணம் ஐயா தான்.
சகோதரி மரியா அவர்களை கவலைப்படாதீங்க, பொறுத்தை தான் பொறுத்தீங்க. இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசம் தான், கொஞ்சம் பொறுத்துருங்க, நல்ல காலம் வரும் வரும் என்பதை மகிழ்ச்சியோடு சகோதரி மரியா அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
நல்லா மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம் இவன் பேசுறத பார்த்தா.
பொறுத்ததே பொறுத்தீங்க, 6 மாசம்தான் இன்னும். உங்க கையில இருந்தா இந்த மைய ஒன்று தடவுவாங்களா, அப்போ ஒட்டுமொத்த வன்மத்தையும் அன்னைக்கு சேர்த்து நீங்க குத்திருங்க ஐயா சொல்றாரு.
பொய் பொய் பொய்.
புடி புடி புடி, அதை புடி புடி. ஓடிட்ட. அந்த பக்கம் பிரியாணி போட்டிருப்பாங்க, அதான் எச்சக்கலை ஓடிருச்சு. யாருங்க சொன்னா ஐயா வந்து துப்புரவு பணியாளரை பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி? பாருங்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாருங்க. சாதாரண விஷயமாங்க? துப்புரவு பணியாளருக்காக 4000 ரூபாய் நிதி கொடுத்தவருங்க.
அதுக்காக எங்களை பாராட்டி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிவாரண ஊக்கத்தொகை வழங்குகிறாரு.
சாதாரண விஷயமாங்க?
இங்க சக்தியா இருக்கேன், சக்தியா இருக்கேன்னு.
இதே பொதுத்துறையை தனியார் துறைக்கு கொடுக்கும்போது சட்டமன்றத்தில் பேசினவருங்க எங்க ஐயா.
தெரியும், லாபம் நோக்கம் மட்டுமே குறிக்கோளாக இல்லாமல் மக்கள் நலன் கருதி இயங்கி வரக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் விற்பதோ குத்தகைக்கு விடுவதோ தேச நலனுக்கு உகந்தது அல்ல என்பது நம்முடைய கருத்து.
இது ஆக்ஷன் மேடம்.
சாதாரண மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களாங்க? அவர் தீர்க்கதரிசிங்க. 2021லேருந்து 2026 வரைக்கும் எவ்வளோ கொடுங்கொடுமையான ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும் என்பதை 2020 19 பேசி முடிச்சிட்டாருங்க அவரு.
சக்தியா இருக்கேன், சக்தியா இருக்கேன்னு.
இந்த தீய ஆட்சியை ஒழிக்கும்னு சொல்லி அப்பவே பதிவு பண்ணவருங்க அவரு. முதல்ல நீங்க வந்து இந்த மக்களை தப்பு நான் சொல்றேங்க. ஐயா பாட்டுக்கு கொளத்தூர்ல சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்தார். அது போக ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். சரிதானே? அவர் கூட விட்டுருங்க. இவராவது என்னத்தையும் ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொருத்தர் இருந்தார், அவரை
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
பாருங்க, ஒரு மொக்க நடிகர். நடிப்புனா சுட்டு போட்டா கூட என்னன்னே தெரியாத ஒரு நடிகர். அதாவது இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒருத்தன் இருக்கான், பார்த்துருக்கீங்களா? திவாகர்னு ஒருத்தன்.
நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar PPT.
அவங்க கூட நடிப்புங்கிற கருமத்தில் மூஞ்சி ரியாக்ஷன்ல இந்த கக்கூஸ்ல ஆகி போற மாதிரி இங்கே உட்காந்து என்னத்தையாவது பண்ணி விட்டாவது போயிடுவாரு. இந்த ரியாக்ஷனாவது மூஞ்சில பார்த்து அதை பார்த்தா 4 பேருக்கு வெறுப்போ கோவமோ ஏதாவது ஒன்று வந்துடும். ஆனா என்ன இப்படி நடிக்கணும், இவ்வளோ கேவலமா இருக்குன்னு நீ ஒரு ரியாக்ஷனாவது கொடுத்துருவீங்க. ஆனா எங்க அண்ணா இருக்காரு, சாதாரண ஆளு கிடையாதுங்க அவரு.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
அவர் நடிச்சாருன்னா நீங்க பிணம் மாதிரி உட்கார்ந்துருப்பீங்க,
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச.
பிணமா இருப்பீங்க. எப்படி சிரிக்க மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க, அழ மாட்டீங்க. ஒரு போனா எப்படி இருக்குமோ, ஒரு போனா எப்படி நடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி நடித்து திரைத்துறையை கலக்குன ஒருத்தர்.
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
அந்த கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்கவர்கிட்ட பாருங்க, நீங்க அங்க மட்டும் கலக்காதீங்க, நீங்க ஆட்சியிலே வந்து கலக்குங்க. சொல்லி சேப்பாக்க மக்கள் ஒருத்தங்க தொகுதி இருக்கலாம் தமிழ்நாட்டில், அந்த மக்கள் இவரை வந்து எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க. பாருங்க, ஒண்ணுமே தெரியாத ஒருத்தர், சினிமாவில் என்னன்னே தெரியாத ஒருத்தர், பணம் சம்பாதிப்பார் அந்த கதை வேறு. ஆனால் நடிக்க தெரியாத ஒரு நடிகராக 10க்கும் மேற்பட்ட மொக்க படத்தை கொடுத்த ஒரு மகா நடிகர். அவர் படத்தை அவர் வீட்டில் உட்காந்து பார்க்க மாட்டாங்க, அவரே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அவரை தூக்கி நீங்க எம்எல்ஏ கொடுத்தீங்க. சரி ரைட்டு, எம்எல்ஏ ஆனாலும் பரவாயில்ல, விளையாட்டுத்தனமா விளையாட்டுத்துறை நீங்க கையில் தூக்கி கொடுத்துட்டீங்க. அதோட முடிச்சிங்களா? முடிக்கல. துணை முதல்வருங்கிற பொறுப்பையும் கொடுக்குறீங்க. அப்போ இவ்வளோ தப்பு நீங்க பண்ணிப்புட்டு பாருங்க, அவர் படத்தில் நடிக்கும்போது அரசியல் பேசினார், இப்ப அரசியல் இருக்கும்போது கூலி படத்துக்கு போய் நிற்கிறார். அவ்வளவுதான். நீங்க தப்பு பண்ணிட்டு அவர் ஏன் உதயநிதி ஸ்டாலின் ஏன் வரல, ஸ்டாலின் ஏன் வரல, KN Nehru ஏன் வரல, எதுக்கு வரணும்?
தூய்மை பணியாளர் சரி, அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு ஏன் எங்களை வெயில உட்கார வைக்கிறீங்க? அவர் எங்க ஸ்டாலின் எங்க, உதயநிதி எங்க, அவர் எங்க? இவரு சேகர் பாபு வந்து பேசுறாரு. நேரு தான் இதை பாக்கணும். இவர் எதுக்கு வந்து பாக்குறாரு? இவர் வந்து இதுக்கு எதுக்கு பேசுறாரு?
அவங்களுக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க? நீங்க ஓட்டு போடுறதுக்கு நீங்க கேள்வி கேட்குறீங்க. உங்களை ஓட்டு போட சொன்னாங்களா? அந்த கேட்டார்லா, ஒரு ரவுடி ஒருத்தர் இருக்கார்லா, திமுக என்ன நடந்தாலும் சென்னையில் அவரோட கண்ட்ரோல் இருக்கலாம் ஒருத்தர் இருக்கார்ல, அமைச்சர் சங்கி பாபு, அவர் தெளிவாக தானே கேட்டாரு, நாங்கள் எங்கே கொடுத்துருக்கோம், கொடுத்தா நிறைவேற்றணுமா? முதல்ல தெரியாம தான் கேட்கிறேன். 285 துப்புரவு பணியாளர் நலன் அப்படின்னு சொல்லி திமுக கொடுத்தா நிறைவேற்றிடணுமா?
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்து நீலம் நீலம் போச்சு.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் இருந்தவங்க பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிக்கை.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
நல்லா உழைச்சாங்கங்க மக்களுக்காக. எதிர்கட்சி தலைவராக கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏயாக இருக்கும்போது நல்லா உழைச்சாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். துப்புரவு பணியருக்காக உட்கார்ந்து மேடை ஏறி பேசுவார், அவங்களுடைய பணி நிரந்தரத்துக்காண்டி குரல் கொடுப்பாரு. இதே மாதிரி கவின் மாதிரி கொலைகள் நடந்துச்சுன்னா உடனே எதிர்த்து கேள்வி கேட்பார். லாக்அப் டெத் நடந்துச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி உடனே அறிக்கை கொடுப்பார், உடனே பேசுவார், எல்லாம் செஞ்சார். அப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனுஷனை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், முதலமைச்சராக உட்காருங்கன்னு சொல்லி பொறுப்பை தூக்கி கொடுத்தீங்கன்னா என்னங்க பண்ணுவார் அவர்? சொல்லுங்க. தப்பு நீங்கள் பண்ணிட்டு அவர் மேலே நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. அவரோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு கூட அமைச்சர் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அவங்களாம் ஒரு எம்எல்ஏக்கே தகுதி இல்லாதவங்க. அவங்களாம் வந்து அவங்களுக்கு எம்எல்ஏக்கும் ஓட்டை போட்டு எம்எல்ஏ ஆக்குறது மட்டும் இல்லாமல் அமைச்சராகவும் பொறுப்பையும் கொடுத்து இப்போ நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க. இது நியாயமா? இது வந்து
ஜோக் காட்டுறீங்களா?
சந்திச்சாரு. 2021லேருந்து 2026 இந்த காலகட்டம் வரைக்கும் பாருங்க, ஐயாவுக்கு பெரிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நடிகை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, தப்பா? பழம்பெரும் நடிகை எந்த படத்தில் நடிச்சிருக்காங்க கேள்வி கட்டுறாதீங்க, ரொம்ப குறிப்பிட்ட படத்தில் நடிச்சிருப்பாங்க, அதான் பழம்பெரும் நடிகை. அந்த அம்மா ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி நேரடியாக நேராக போனாருங்க ஒரு முதலமைச்சர். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு முதலமைச்சர் ஒரு நடிகையை பார்க்க போயிருப்பாங்களா? எங்க ஐயா போனாருங்க. உங்களுக்கு தப்பாகவே நீங்கள் பார்க்குறீங்க,
ஆஹா,
தேடிப்பாரு, இன்னுமே வெளியில் வரல. ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? உண்மையிலேயே ஐயா வந்து நேரடியாக களத்துக்கே போய் அந்த மக்களை சந்திச்சிருக்காரு. தெரியுமா உங்களுக்கு?
என்னடி இது?
எப்படி சொல்கிற பாலா அப்படி நீங்கள் நினைப்பீங்க. ஒரு 10 நாளைக்கு இருக்குமா? இல்லை 15 நாளைக்கு போட்டுக்கோங்களேன். ஒரு 15 நாளைக்கு முன்ன குட்டி எடிட் பண்ணி வருது, வீடியோ வர்றதுக்கு லேட் ஆயிடும், அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த 15 நாளைக்கு முன்ன குட்டி சீமானும் ஸ்டாலினும் சந்திச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அப்போல இருந்து நீங்கள் நல்லா பாருங்கள், சீமான் அவர்கள் அதுக்கு பிறகு என்னெல்லாம் பண்ணார் தெரியுமா? இந்த ஆடு மாடு மேய்ப்பு தேனியில் அங்கே ஒரு போராட்டம் பண்ணார். அப்புறம் பட்டியலினை வெளியேற்றம் அதுக்குன்னு ஒரு போராட்டம் பண்ணார். அது இப்போ நெசவாளருடைய போராட்டம், நெசவாளருக்காக அதுக்கு ஒரு போராட்டம். இன்றைக்கி பாருங்கள், துப்புரவு பணியாக போராட்டம் போயிருக்கார். இதில் என்ன தெரியுமா காரணம் இந்த போராட்டத்திற்கு வந்து? ஐயா ஸ்டாலினுடைய ஆவி, ஆவினா இப்படி தானே சொல்லுவாங்க, இறந்தா தானே அப்படி தானே சொல்லுவாங்க. சரி, இறக்கலை, அந்த ஆன்மா அந்த உள்ள சக்தி வந்து சீமானுக்குள்ளே வந்து புகுந்துருச்சு. இப்போ இந்த துப்புரவு பணியாளருடைய போராட்டத்திற்கு சீமான் போல, சீமான் போகல, தெரியாதா உங்களுக்கு? இது ரகசியம், நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஐயா ஸ்டாலினுடைய நல்லாசியை பெற்று அவர்கிட்ட இருக்கிற தீர்க்கமான அந்த தீர்க்க தரிசி இருக்குது, முன்னாடி சொன்ன தெரியுமா? அன்னைக்கே கணிச்சார். 5 வருஷம் 2021 2020 வரைக்கும் தமிழ்நாடு எவ்வளோ நாசமாக போகுன்பது அன்னைக்கே கணிச்சு பேசினார் தெரியுமா? அந்த தீர்க்க சக்தி வந்து சீமானுடைய உடம்புக்குள்ளே புகுந்துருச்சு. அந்த புகுந்தது தான் இப்போ சீமானவர்கள் நீங்கள் பாருங்கள், ஸ்டாலினை சீமானை சந்தித்த பிறகு நிறைய போராட்டத்தில் கலந்துருக்கார். அதுதான் உண்மை. அது சீமானே கிடையாது. நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, இது ரகசியம், சேனலுக்கு மட்டும் தெரிஞ்ச பிரத்யேகமான ஒரு விஷயம். இந்த நிகழ்வு நடந்தது முழுக்கவே சீமான் சார்பாக பேசுனது சீமானே கிடையாது, அது ஸ்டாலின் அவர்களுடைய குரல். இது உண்மை. இப்படி ஒரு கஷ்டமான ஒரு பொறுப்பை ஐயா கையில் நீங்கள் கொடுத்துப்பட்டு நீங்கள் என்னை பார்க்க வரலை, எனக்காக நீங்கள் பேசவில்லைன்னா எப்படிங்க?
அவர் பாட்டுக்கு அறிக்கையை கொடுத்தாரா, சட்டையை கிழிச்சாரா, ஆளுநரை பார்த்தாரா, உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே கண்ணே மணியே அமுதே இன்பமே தென்றல் அப்படின்னு போகக்கூடிய மனுஷங்கிட்ட போயிட்டு ஆஹா எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் பொறுப்பையும் கொடுத்து, நீங்கள் ஆட்சியையும் கொடுத்து, நீங்கள் அதிகாரத்தையும் கொடுத்து எங்களுக்கு இந்த குரலுக்காக நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறது எப்படிங்க? அவர் யாருங்க? பொம்மையா? அவர் முதலமைச்சர்ப்பா, மரியாதை கொடுங்க. அவர் முதலமைச்சர். அவர் யார்? முதலமைச்சர். அந்த பதவியை வச்சுக்கிட்டு ஒரு துப்புரவு பணியாளருக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியுமாங்க? அவர் ஆஃப்டர் முதலமைச்சருங்க. எங்கள் அண்ணன் திரும்ப பேசுவார். யூடியூப் வீடியோ பார்க்கக்கூடிய அண்ணே, அண்ணா உங்களுக்கு தெரியுதான் பாருங்கண்ணே, பொந்துக்குள்ளே வராங்க வெளியே பாருங்க. இப்போ பாருங்க, அமைச்சர் அவர் பேர் என்ன? சங்கி கிடையாது, சேகரா? சேகர். இந்த சேகர் பாபு பேசுனதை எங்கள் அண்ணன் அண்டா வந்து வன்மையான ஒரே வீடியோ நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நாக்கா துருத்தி வேட்டி மடிச்சு கட்டி நான் திருநெல்வேலிக்காரன்டா அப்படின்னு துருத்தும் போது அண்ணனுக்கு வயிறு பசி வந்துருச்சு. இல்லை அண்ணன் பேசியிருப்பார். நீங்கள் எப்படி ஆணவ போக்கில் நீங்கள் பேசுவீங்க? நீளம் பண்பாடுக்காக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? நீளம் பண்பாடு பேசுவீங்க, பேச மாட்டீங்களா? அவங்க பத்திரிக்கை இருக்கா இல்லாமல் போகிறான், நான் குரவற்றின் குரலாக நான் பேசுவேன்னு சொல்லி அண்ணன் பேசுவான்னு நினைக்கிங்களா? பேசணும்னு நினைச்சாரு. ஆனால் அண்ணன் பாவம் இல்லையா? அண்ணன் அப்படி கீழே பேசணும்னு வாயை துடிக்கும் போது வயிறு பசிச்சிருச்சு, அவ்வளோதான். இல்லை அண்ணன் அண்டா போ வீடியோ போனால் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன் அண்டா வீடியோ போடாமல் இருக்க மானங்கட்ட அண்டான்னு கேட்டேன். அப்பன்னு சொன்னார், பாலா பாலா எனக்கு ஆசையாக தான் இருக்கு பாலா, ஆனால் பாரு பாலா என் வயிறு பாவம் பாலா, என்னை விட்டுரு பாலா, அண்டா சரணடைஞ்சிருச்சு. அண்டா சொன்ன தகவல், அண்டா வாய் ரெடியாக தான் இருக்கான். நீங்கள் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, பேசுறதுக்கு வாய் ரெடியாக இருக்கு. கரண்டே போயிட்டு அண்டா பற்றி பேசும்போது அண்டா பெரிய பீடையாக தான் இருக்கும் போல இருக்கு. அண்டா பற்றி பேசினா கரண்டு கூட பொறுக்க மாட்டேங்க பாருங்க. அணில் குஞ்சு அங்கேருந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், இந்தா பிடிச்சிட்டோம்ல, இந்தா கையில் பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்க, துடு துடுன்னு துடிச்சிக்கிட்டு இருக்க. இதுதான் இங்கே நான் ரொம்ப நேரமாக வீடியோவில் பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், என்ன இந்த புடி புடி பேசிக்கிட்டு இருக்கான், வீடியோ பார்க்க நமக்கும் வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். உண்மையிலேயே இந்த பெருச்சாலும் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த பெருச்சாலி யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அருந்ததி மக்களை சீமானவர்கள் தவறாக பேசிவிட்டார், அருந்ததி மக்களை சீமானவர்கள் கொச்சைப்படுத்தி விட்டார், நாங்கள் எங்களுக்காக நாங்கள் போராடுவோங்க, நாங்கள் எல்லாம் ஒண்ணுங்க அப்படின்னு பேசின நாகை திருவோணம்லேருந்து திருமாவளவன்லேருந்து அப்புறம் சக்கையிலேருந்து இந்த பொக்கை வரைக்கும் ஒரு அயோக்கிய பையன் கூட எங்க மக்கள் அருந்ததி மக்கள் எங்கள் கட்சி திமுக அப்படின்னு பேசின ஒரு அயோக்கிய பையனுக்கு கூட ஒருத்தன் கூட வெளியே வந்து இந்த மக்களுக்காக பேசவே இல்லை. இந்த பெருச்சாலி நல்ல மூக்கு முட்டை தின்னுக்கிட்டு அண்டா மணிக்க பருத்து போயிருக்கிறதுனால இந்த பெருச்சாலி சுகங்கன்றுச்சு.
சீமான்னா வெளியே வரக்கூடிய இந்த பெருச்சாளிங்க இன்னைக்கு எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சு நிற்கிறாங்க நல்லா பார்த்தீங்கன்னா, இங்கே இங்கே தேடி பார்த்தீங்கன்னா, இங்கே இங்கே மூக்கில் தேடி பார்த்தா கூட கிடைக்காது. கீழே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, அடி பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ இந்த பெருச்சாலியை ஏறி மிதிச்சு வெளியே கொண்டு வரணும்ல. இந்த பெருச்சாலி நாட்டிற்கு கேடு, சமூகத்திற்கு கேடு. குறிப்பிட்ட ஆட்கள் பேசுனா வரக்கூடிய இந்த பெருச்சாலி அயோக்கிய பசங்க உண்மையிலேயே இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கும் நினைச்ச இந்த பெருச்சாலின் அயோக்கியங்க இன்னைக்கு வந்து நின்றுக்கணும். ஸ்டாலினை பத்தி கேள்வி கேட்டிருக்கணும். கேட்டாங்களா? இந்த பெருச்சாலிய பிடிச்சி கசக்கி என்ன பண்ணணும்? இது நாத்தம் பிடிச்ச பெருச்சாலி, செத்தாலும் நமக்கு நாத்தம் பிடிக்கும். அதனால ஆழ குழிக்குள்ள தோண்டி புதைச்சிடணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று. நன்றி.